வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. இந்திய அஞ்சல் துறை குறை கேட்பு நாள் முகாம் வரும் பதினஞ்சாம் தேதி புதுச்சேரி அஞ்சல் முதுநிலை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடக்கிறது. அஞ்சல் துறை முதுநிலை கண்காணிப்பாளர் செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அஞ்சல் கோட்டத்தில் பொதுமக்களின் குறை கேட்பு நாள் வரும் பதினஞ்சாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் நடக்கிறது. இதில் வாடிக்கையாளர்கள் அஞ்சல் துறை சேவையில் உள்ள register letter, parcel, money order, speed post, காப்பீட்டு தொடர்பானவை குறித்து தெரிவிக்கலாம். வாடிக்கையாளர்கள் தங்களது குறைகளை, ஆலோசனைகளை வரும் பதினாலாம் தேதிக்கு முன்பாக பாண்டிச்சேரி கோட்ட அஞ்சல் அலுவலகங்களில் முதுநிலை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அனுப்பலாம். அனைத்து அஞ்சல் வாடிக்கையாளர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தங்கள் குறைகளை தெரிவித்து பயனடையுமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் கூறப்படுகிறது.